manasellam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறு வீட்டு விருந்துக்கு ரெண்டு ஜோடியும் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ அருளோட அப்பாவுக்கு ஒரு யோசனை வருது. ஏன் இவங்க ரெண்டு ஜோடியும் நாம ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்க கூடாது, அப்பவாவது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்யோன்யமா மாறுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவரு அவங்க ஹனிமூன் போறதுக்காக டிக்கெட் எல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ எல்லாரையும் வந்து கூப்பிடுறாரு. என்ன எதுக்கு கூப்பிடுற அப்படின்னு எல்லாரும் கேட்க, நான் இவங்களை வந்து ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்க போறேன், அதுக்கு டிக்கெட்லாம் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனா அருளுக்கும் நந்தினிக்கும் மட்டும் ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ கல்யாணி இதை கேட்டதுமே, ஏங்க அவங்களே விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ போய் அவங்கள ஹனிமூன் அனுப்பி வைக்க போறேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்ல உடனே கரிகாலனோட அப்பா வந்துட்டு, ஏன் நீங்களே பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அவங்க, அவங்க கிட்டயே அவங்களோட விருப்பத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அருள் கிட்ட கேட்டதுமே அருள் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே நந்தினி கிட்டேயும் கேட்குறாங்க. நந்தினியும் வந்து எனக்கு பிடிக்கல, நான் போக மாட்டேன் அப்படின்னு நந்தினியும் சொல்லிடுவாங்க. ஆனா கரிகாலனுக்கும் வானதிக்கும் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னதுனால கரிகாலனோட அப்பா வந்துட்டு, அதான் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்களே, கொஞ்ச நாள் தள்ளி போடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. உடனே கல்யாணி வந்துட்டு, ஏங்க அதான் அவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, முதல்ல அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாரும் போயிடுவாங்க. அப்போ வானதி மட்டும் ரொம்ப சோகமா இருப்பாங்க. கல்யாணி நேரா வந்து வானதி கிட்ட பேசுறாங்க. என்ன அப்படியே அருள் கூட ஹனிமூனுக்கு போயிடலான்னு நினைச்சியா நீ? நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, என்ன மீறி நீ எப்படி என் புள்ள கூட வாழ்ந்துடுறன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு வந்து கல்யாணி வானதி கிட்ட சவால் விட்டுட்டு போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.